வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முத்துக்குமரன் வந்து எனக்கு சாப்பாடே வேணாம் அப்படின்ற மாதிரி கோவப்பட்டு சொல்கிறாரு. Soundharya அழுதுகிட்டே உள்ள போகிறாங்க. என்ன நடந்தது காலையிலே அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ நேற்று வந்து பார்த்திங்க அப்படின்னா பன்னீர் பட்டர் மசாலா ஏதோ செஞ்சாங்கன்னு நினைக்கிறேன், பன்னீரை வச்சு. ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் மீத்தி உள்ளே வச்சிருக்காங்க Soundharya. ஸோ அவங்க தான் கிச்சன் இன்சார்ஜ் அப்படின்றப்ப இந்த பர்டிகுலர் பன்னீருக்காக வெஜ்ஜு இன்னைக்கு வெஜ்ஜு சாப்பிட்றவங்க வந்து அதை டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அது வந்து Soundharya-க்கு தெரியல. So non veg and then veg problem அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதனால் ஒரு சண்டை பிட்வீன் முத்துக்குமரன் அண்ட் Soundharya. ஸோ காலையில் சீக்கிரமாக எழுந்தவங்க பவித்ரா, ராணவெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்பாத்தி அண்ட் then பன்னீரை யூஸ் பண்ணி சாப்பிட்ருவாங்க. ஸோ இப்போ பன்னீர் வந்து இல்லை, முத்துக்குமரன் வந்து அந்த பன்னீருக்காக பார்க்குறாரு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, பட் பன்னீர் இல்லை. ஸோ முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிகர் ஆயிடுறாரு. ஏன்னா இவர் இன்னைக்கு வெஜ்ஜு தான் சாப்பிடுவார் அப்படின்ற பட்சத்தில் Soundharya கிட்ட வந்து கேட்குறாங்க, பன்னீர் பட்டர் மசாலா எனக்கு வேணும், இப்போ பன்னீர் பட்டர் மசாலா எனக்கு இல்லை அப்படின்னா நான் எதை சாப்பிட்றது? ஏன்னா மத்தியானம் வந்து சிக்கன் பிரியாணி செய்ய போறீங்க, அதுக்கப்புறம் வந்து ப்ரான் அப்படின்றப்ப ஸோ நான் அவங்க மூஞ்சியே பார்த்துட்டு இருக்க முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. Which means வெஜ்ஜுக்கு எதுவுமே இல்லையே அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் வந்து கம்ப்ளைண்ட்டாக கிச்சன் இன்சார்ஜான Soundharya கிட்ட வந்து வைக்கிறாங்க. Soundharya வந்து இது ஃபஸ்ட் டைம் பண்ணியிருந்தா பரவாயில்ல, நேத்தே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரெட் இஷ்யூ வந்திருக்கும். ஸோ பிரெட் இஷ்யூ வந்தப்ப இதை டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க, இனிமேல் இது நடக்க வேணாம் இந்த மிஸ்டேக் அப்படின்ற மாதிரி. பட் இன்னைக்கு நீங்கள் மறுபடியும் வந்து கிச்சன் இன்சார்ஜாக இந்த மிஸ்டேக்கை மறுபடியும் பண்ணியிருக்கீங்க. ஸோ வெஜ் சாப்பிட்ற எங்களுக்கு இப்போ எதுவுமே இல்லை, பதில் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு, இல்லை காலையில் எழுந்தவங்க வந்து அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு எடுத்து சாப்பிட்டுக்கிட்டாங்க, ஸோ லேட்டாக எல்லாரும் எழுற வரையும் வெயிட் பண்ண முடியுமா, அவங்களுக்கு பசிச்சது சாப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, ஓகே பசிச்சது சாப்பிட்டது இருக்கட்டும், பட் வெஜ் சாப்பிட்றவங்க இன்னைக்கு என்ன சாப்பிடுவாங்கன்னு நீங்கள் யோசிச்சிருக்கணும்ல, நீங்கள் தான் கிச்சன் இன்சார்ஜாக இருந்து இது வந்து ரெண்டு பீப்புள் வந்து வெஜ் சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு தேவைப்படும், நீங்கள் சாப்பிடாதீங்க, இல்லைனா வேறு ஏதாவது சாப்பிடுங்கன்னு சொல்லிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் வந்து கேட்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு காலையில் எனக்கு வந்து பசிக்குது, நான் வந்து இருக்கிற ஆப்பிள்லாம் எடுத்து சாப்பிட்டு நான் வந்து போய் உட்காந்துடுறேன், எக்ஸசைஸ் பண்ணுறேன், மற்றவங்க வந்து வராங்க, எங்கே என்னோட ஆப்பிள்னு கேட்டால் அது கரெக்டாக தப்பு தானே. ஸோ அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பங்கு இருக்குது, அவங்களுக்கு வந்து ஒரு பங்கு இருக்குன்றப்ப அதை தான் அவங்க சாப்பிடணுமே தவிர்த்து மற்றவங்களோட பங்கையும் வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் வந்து Soundharya கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஓகே இந்த மாதிரி பிரச்சனை நடக்குதா, இனிமேல் அது நடக்கக்கூடாது அப்படின்னா நான் வந்து சாப்பிடாம இருக்கேன், நீ இன்னொரு தடவை இந்த பிரச்சனையை இந்த மாதிரி மிஸ்டேக்கை பண்ணக்கூடாது அப்படின்னா நீ இதை நினச்சிக்கோ, முத்துக்குமரன் வந்து சாப்பிடாம இருந்திருக்காரு, ஸோ நம்ம இனிமேல் இந்த பிரச்சனை இந்த இஷ்யூ வந்து நம்ம மிஸ்டேக்கை வந்து இனிமேல் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி நீ மைண்டில் வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. Soundharya வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து அழுந்துடுறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா முத்துக்குமரன் வந்து சாப்பாடு எனக்கு சாப்பாடே வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அதனால ரொம்ப ஹர்ட் ஆகி அவங்களால பேச முடியல. முத்துக்குமரன் வந்து எக்ஸசைஸ் பண்ண போயிடுறாரு. அவங்க அப்படியே அழுதுட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே ஜாக்லின் அந்தன் பவித்ராலாம் வந்து கேட்குறாங்க என்னாச்சு அப்படின்ற மாதிரி. இல்லை இல்லை இந்த மாதிரி அப்படின்னோடனே, இது வந்து உன்னோட மிஸ்டேக் இல்லை, எல்லாரோட மிஸ்டேக் தான், எல்லாரும் அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்றாங்க, பட் கடைசியாக வந்து ஒருத்தர் பாதிக்கப்படுறாங்க, நீ கவலைப்படாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இதை வந்து பிரச்சனையை சால்வ் பண்ணாங்களா இல்லையான்றதை அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். இன்னும் உட்காந்து லைவ்ல பேசிட்டு தான் இருக்காங்க. அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா டே ஒன்லேருந்தே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பட் கிச்சன் இன்சார்ஜாக அவங்க வந்து வெஜ் நான்வெஜ் போர்ஷனை வந்து மறந்துட்டேன் அப்படின்றத வந்து அழுதுகிட்டே வந்து சொல்கிறாங்க. ஸோ இனிமேல் இதை பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக அவர் சாப்பிட மாட்டேன்ட்டான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு இவங்க ரொம்ப ஹர்ட் ஆகிட்டாங்க போல, ஐயோ நம்மளால் ஒருத்தர் சாப்பிடாம இருக்காங்களே அப்படின்ற மாதிரி. பட் இது வந்து சால்வ் பண்ணப்படுது. அதை பற்றி நம்ம அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.